விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தாய் கொடுத்த பூமியில தாவரம் போல் சாமி இல்ல, நோய் நொடிக்கு பாதை இல்ல, முடிஞ்சு போக தேவையில்ல.
தாவர திசு வளர்ப்பு, பிளான்ட் tissue culture. நம்மால் ஒரு முழு தாவரத்தை உருவாக்க முடியுமா என்பது பற்றி ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பார்க்கப் போகின்றோம். ஒரு இலையின் சீவலில் இருந்தோ, வேர் நுனியிலிருந்தோ, ஒரு சிறிய பகுதியில் இருந்தோ ஒரு புதிய தாவரத்தை உருவாக்க முடியும் என்றால் நம்புவீர்களா? அதுதான் தாவர திசு வளர்ப்பு எனப்படும் நவீன தொழில் நுட்பம். தாவர திசு வளர்ப்பு என்றால் என்ன? தாவர திசு வளர்ப்பு என்பது ஒரு தாவரத்தில் இருந்து எடுத்த ஒரு நுண்ணிய திசுவினை ஆய்வுக்கூடத்தில் கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் வளர்த்தல் மூலம் புதிய தாவரங்களை உருவாக்கும் பிளான்ட் tissue culture எனப்படுவது ஆகும். இதனை மைக்ரோ புரோபகேஷன் எனவும் அழைக்கலாம். இத்தகைய திசு வளர்ப்பு முறைகள் இயற்கையான விதை நடுதல் முறைகளை விட வேகமானவை. மேலும் நோயற்ற உயர்தரமான தாவரங்களை அளிக்கக்கூடியவை. இலை, தண்டு, வேர் போன்ற பாகங்களை எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக tissue culture வளர்த்து பல தாவரங்களை உருவாக்க முடியும். இது எப்படி செயல்படுகின்றது? முதலில் ஒரு தாவரத்திலிருந்து ஒரு சிறிய திசு எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. இதனை எக்ஸ்பிளான்ட் என அழைக்கின்றனர். இந்த திசு நுண்ணுயிர்களால் பாதிக்கப்படாத வகையில் ஸ்டெர்லைஸ் செய்யப்பட்டு ஒரு ஊட்டச்சத்து கலவையில் வைக்கப்படுகின்றது. இந்த ஊட்டச்சத்து கலவை மூலிகை ஹார்மோன்கள், கார்போஹைட்ரேட் மற்றும் வைட்டமின்கள் கொண்டதாக இருக்கும். இதனில் அந்த திசுக்கள் முதலில் காலஸ் எனப்படும் செல் தொகையாக மாறுகின்றது. பின்னர் சரியான ஹார்மோன் அளவை வழங்குவதன் மூலம் அந்த செல்கள் வேர்கள், தண்டுகள், இலைகள் என மாற்றம் பெறுகின்றன. பின்னர் இந்த வளர்ந்த தாவரங்களை நிலத்தில் அல்லது பூந்தோட்டங்களில் வளர்த்தால் நாம் ஒரு புதிய முழுமையான தாவரத்தை பெற முடியும். இதன் பயன்பாடுகள் என்ன?
தாவர திசு வளர்ப்பு முறையில் பல பயன்பாடுகள் உள்ளன. குறுகிய காலத்தில் நூற்றுக்கணக்கான தாவரங்களை உருவாக்க முடியும். அபூர்வமான அழிந்து வரும் தாவர இனங்களை பாதுகாக்க முடியும். மருந்து தயாரிப்புகளுக்கான மூல தாவரங்களை பெருமளவில் நாம் வளர்க்க முடியும். நோய் எதிர்ப்பு மற்றும் உயர் விளைச்சல் தரும் தாவரங்களையும் உருவாக்க வேளாண் முறைகளில் பயன்படுத்தப்படுகின்றது. இதன் மூலம் தாவர மரபியல் ஆய்வுகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நிறைவாக தாவர திசு வளர்ப்பு என்பது இன்று வேளாண்மையில் ஒரு புரட்சிகர மாற்றத்தை உருவாக்கும் தொழில்நுட்பமாக இருக்கின்றது. இது அறிவியலின் ஆழத்தை காட்டும் ஒரு சிறந்த உதாரணம். உங்கள் வீட்டு தோட்டத்திலிருந்து பெரிய பண்ணை வரையிலான அனைத்து துறைகளிலும் இது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.